வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நம்ம சாப்பிடக்கூடிய ட்ரை ஃப்ரூட்லேயே அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு ட்ரை ஃப்ரூட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உலர் திராட்சை தான். உலர் திராட்சையை பெரும்பாலும் நைட்டு ஊற போட்டு காலையில் சாப்பிடுவாங்க, இல்லை அதை மிக்சியில் ஏதாவது அரைச்சி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் காட்டிலும் நான் சொல்கிற முறையில் சாப்பிட்டா நல்லாவே அதோட மருத்துவ குணம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இந்த உலர் திராட்சையை பற்றி சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காட்டில் உறும் தேனில் கண்டு பதமுறவே கூட்டு திராட்சையது கொண்டார்க்கு வாட்டுகின்ற சிக்குமலத்தோடு பித்தம் சீரும் அலர்தான் ஒளியும் தொக்குள் உதிரம் மிகும் சொல். இந்த பாட்டை கேட்கும்போதே தெரிஞ்சிருக்கும், சாதாரணமாக சாப்பிடாத விட தேனில் கொஞ்சம் ஊற போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பழைய மலத்தையும் கழிக்கும், உடம்புக்கு ஹீட்டையும் குறைக்கக்கூடியதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அதே மாதிரி ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இதே 20லேருந்து ஒரு 30 கிராம் நல்லா உலர் திராட்சை எடுத்துங்க. அந்த 200 மில்லி நல்லா கொதிக்க தண்ணியில் போட்டு மூடி வச்சுருங்க. ஆறுன உடனே அதை எடுத்து நல்லா பிசைஞ்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அது பழைய மலத்தையும் போக்கும், இரைப்பையில் உள்ள எல்லா புண்ணையும் ஆற்றுறதுக்கு, குறிப்பாக அல்சருக்கு இது ஒரு நல்ல மருந்து அப்படின்னு சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். நம்ம நீராகாரத்தில் நல்லா அரைச்சி இந்த உலர் திராட்சையை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா லிவர் ஃபங்க்ஷன் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் காமாலைக்கும் அது ஒரு மருந்தாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த உலர் திராட்சை கூட ஈக்குவல் அமௌண்ட்டு மிளகு எடுத்துக்கணும். இது ஒரு 10 கிராம் எடுத்துக்கிட்டோம்னா 10 கிராம் மிளகு, இது ரெண்டையுமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி சாப்பிட்டோம்னா கல்லடைப்புக்கு ஒரு நல்ல மருந்தாக குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அடிக்கடி வாய் நீர் ஊறுது, டேஸ்ட்டு தெரியல, ரொம்ப வாய் கசக்குது அப்படின்னா இந்த வாயில் போட்டு கொஞ்சம் நேரம் உதப்புனாலே இதுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அதே மாதிரி வாமிட்டிங் சிம்டம்ஸை உடனே குறைக்கிறதுல இந்த உலர் திராட்சை முக்கிய பங்கு வகிக்கும். டெஸ்டிஸில் வீக்கமாக இருக்குது, ஹைட்ரோசீல் மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த உலர் திராட்சை, கொஞ்சம் மொச்சை பருப்பு, ஜீரகம், இது எல்லாமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்து கொஞ்சமாக வெண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா டெஸ்டிஸில் உள்ள வீக்கமும் குறையும். நான் இவ்வளோ மருத்துவ குணம் சொல்லியிருக்கேன். யார் யாருக்கு என்ன பிரச்சனையோ அந்த மாதிரியே இந்த ட்ரை கிரேப்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.